நல்லதே நடக்கும். பெண்கள் இந்த 4 விஷயங்களை மட்டும் வெளியில் சொல்லக்கூடாது. புதிய பொருட்கள் வாங்குவதற்கு முன்பு யாரிடம் சொல்லக்கூடாது. வருமானத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கருவுற்ற செய்தியை வெளியில் சொல்லக்கூடாது. kanavan manaivi சண்டை அந்யோன்யம் வெளியில் சொல்லக்கூடாது. கடன் பிரச்சனை தீர இதை செய்யுங்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் முகம் கழுவிவிட்டு வாசல் கதவை திறக்கும் போது மகாலட்சுமியே வருக என்று திறக்கவும். வாசல் தெளிச்சு கோலம் போட்ட பிறகு அடுப்பை சுத்தம் செய்து குங்குமம் வைத்துவிட்டு கல் உப்பு ஜாடியில் வலது கையை வைத்துக்கொண்டு மகாலட்சுமி தாயாரிடம் மனதார என் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் கடன் பிரச்சனை சீக்கிரமே குறைந்துவிடும். மறந்தும் கூட இந்த தவறை செய்யாதீர்கள். ஞாயிறு இரும்பு சார்ந்த பொருட்கள் வாங்கக்கூடாது. திங்கள் துக்கம் விசாரிக்க செல்லக்கூடாது. செவ்வாய் நாம் அணிந்துள்ள நகையை சுத்தம் செய்யக்கூடாது. புதன் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்க்கவும். வியாழன் நகம் முடி வெட்டுவதை தவிர்க்கவும். வெள்ளி கண் திருஷ்டி சுத்தக்கூடாது. சனி கடன் வாங்கக்கூடாது. கண் திருஷ்டி விலக வாரம் ஒரு முறை இதை பண்ணுங்க. உப்பு குளியல். வாரம் ஒரு முறை கல் உப்பை நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல் நீங்கும். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமையில் அல்லது செவ்வாய் கிழமையில் இவ்வாறு குளிக்கலாம். ராஜயோக மச்சங்களின் பலன்கள். நெற்றி நடுவே புகழ், பதவி, அந்தஸ்து. நெற்றி வலதுபுறம் தைரியம், பணிவு இல்லாத போக்கு. நெற்றி இடதுபுறம் அற்ப குணம், முன் கோபம். கீழ் உதடு ஒழுக்கம், உயர்ந்த குணம். மேல் உதடு கூடா நட்பு, ஒழுக்கம் இன்மை. மூக்கின் நுனி வசதியான வாழ்க்கை, திடீர் ஏற்றங்கள். இடது தோள் சொத்து சேர்க்கை, தாராள குணம். தலை பேராசை, பொறாமை குணம். வயிறு நல்ல குணம், நிறைவான வாழ்க்கை. அடிவயிறு ராஜயோக அம்சம், உயர் பதவிகள். இடது தொடை தடுமாற்றம், ஏற்ற இறக்கங்கள். வலது தொடை ஆணவம், எடுத்தெறிந்து பேசுதல்.
புட்டங்கள் சுகம், இன்பம், காதல், அவமானம். பூஜையில் வைத்த இந்த பொருளை வீணாக்கினால் வீட்டில் வறுமை வரும். வெற்றிலையை எப்போதும் வாடி போகாமல் காப்பது நல்லது. மகாலட்சுமி வாசம் செய்வதால் பூஜையில் வெற்றிலையை முக்கிய பங்கு வகிக்கிறது. பூஜை முடிந்த பிறகும் அதனை அப்படியே வாட விடுவது நல்லதல்ல. உடனே எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திருஷ்டி கழிக்கும் போது அதில் எரியும் கற்பூரம் வெற்றிலையை பாதிக்காத வண்ணம் வெற்றிலை மீது சிறிது திருநீர் தூவிவிட்டால் கற்பூரத்தின் வெப்பம் வெற்றிலையை தாக்காமல் காக்கும். இனி யாரும் வீட்டில் பூஜித்த வெற்றிலையை வாட விடாமல் அதனை நாம் சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லை என்றால் அக்கம் பக்கத்தில் யாராவது வெற்றிலை போடும் வழக்கம் உள்ளவர்களுக்கு கொடுத்து விடலாம். சாமி கும்பிட வைத்த பொருளை வீணாக்க கூடாது.